திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவில் சித்திரை தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். இதுகுறித்து கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மகாலிங்கத்திடம் கேட்கலாம். மகாலிங்கம், சொல்லுங்க, கடுமையான வெயில் நிலவக்கூடிய இந்த சூழலில் சமயபுரம் மாரியம்மன் கோவில் தேரோட்டத்தின் சிறப்பு குறித்து சொல்லுங்க.
வணக்கம் மோகன். அதாவது வேண்டுவதை நிறைவேற்றக்கூடிய அம்மனாகவும் சக்தி வாய்ந்த தெய்வங்களில் ஒன்றாகவும் இருக்கக்கூடியது திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோயில். இந்த கோயிலினுடைய சிறப்பு என்னவென்றால் மாசி, பங்குனி, சித்திரை ஆகிய மூன்று மாதங்களினுடைய பூச்செறிதல் விழா மற்றும் தேரோட்டமானது மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த நிலையில் இந்த சித்திரை மாதத்தினுடைய தேரோட்டம் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. காலை பத்து முப்பது மணிக்கு இந்த தேரோட்டமானது தொடங்கியது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வட தேரை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். தற்பொழுது இந்த தேரானது நான்கு மாட வீதிகளை சுற்றி வலம் வந்து கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. கடுமையான வெயிலையும் பொருட்படுத்தாமல் லட்ச ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த தேரை வடம் பிடித்து ஓம் சக்தி பராசக்தி என்று கோஷமிட்டு இந்த தேரை இழுத்து வருகின்றனர். இந்த தே இந்த கோயிலின் சிறப்பை பொறுத்தளவு பார்த்தோம் என்றால் இந்த மாசி, அதாவது மாசி க மாதத்தினுடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி பங்குனி மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை இந்த அம்மன் வந்து விரதம் இருப்பாள். அந்த விரதத்திற்கு பெயர் பச்சை பட்டினி விரதம் என்று பெயர். இந்த விரதம் எதற்கு என்றால் இந்த பங்குனி மாதத்தில் அதாவது கடுமையான வெயில் இருக்கும் போட்டு பொதுமக்கள் மிகவும் சிரமத்துக்கு ஆளாகின்றனர். அது மட்டும் இல்லாமல் மழை தண்ணி இல்லாமல் பொதுமக்கள் அவதிப்படக்கூடிய அம்மன் மக்களுக்காக விரதம் இருக்கக்கூடிய காட்சிகள் வந்து இங்கே இருக்கும். அந்த விரதம் இருக்கக்கூடிய காலத்தில் பார்த்தோம் என்றால் அம்மனுக்கு எந்தவித வந்து உணவுகள் வழங்கப்பட மாட்டாது. வெறும் நீராகாரம், அதாவது மோர், பானக்கரம், தயிர் மற்றும் இளநீர் உள்ளிட்ட பானக்கரங்கள் தொடர்ந்து வழங்கப்படும். இதனால் மற்ற விவசாயம் செழித்து நீர்நிலைகள் வந்து தண்ணீரோடு இருக்க வேண்டும் என்ற வேண்டிதான் அம்மனானது பக்தருக்காக விரதம் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு தான் இந்த சமயபுரம் மாரியம்மன் கோயில். இன்ற சமய தொடர்ந்து தற்பொழுது சித்திரை மாதத்தினுடைய தேரோட்டம் இன்று தொடங்கி மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கடுமையான வெயிலும் பொருட்படுத்தாமல் லட்சக்கணக்கான பக்தர்களான தலையில் நம்ம பார்த்து கொண்டே இருக்கலாம். பக்தர்களுடைய தலையாகவே காட்சியளிக்கிறது. இவர்கள் வெயிலில் கடுமையான வெயிலின் தாக்கம் இருப்பதால் தீயணைப்பு துறையினர் அவர்கள் மீது தண்ணீர் பீச்சி அடித்து அந்த வெப்பத்தை தணிக்கும் பணியிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த தேர் திருவிழாக்காக திருச்சி மட்டுமின்றி திருச்சி, மதுரை, சேலம், நெல்லை உள்ளிட்ட சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருவது வழக்கம். அந்த வகையில் தான் தற்பொழுது இந்த தேர் திருவிழாவானது நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த தேர் திருவிழாவை முன்னிட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் நடைபெறுகின்றனர். கண்காணிப்பு கேமராக்களும் ஆங்காங்கே பொருத்தப்பட்டிருக்கிறது. தற்போது தேரானது நான்கு மாட வீதிகள் வலம் வருவதால் இங்கு இருக்கக்கூடிய மின்கம்பிகள் அகற்றப்பட்டுள்ளன. பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் தாங்கள் இந்த அம்மனை வழிபட்டு வருகின்றனர். இது மட்டுமில்லாமல் இந்த கோயிலின் சிறப்பை பொறுத்தளவுக்கு இந்த பங்குனி மாதம் சித்திரை மாதம் நடைபெறக்கூடிய இந்த தேரோட்டத்துக்கு வேண்டுதலை நிறைவேற்றி கொண்டிருப்பார்கள். அக்னி சட்டி எடுத்து அலகு குத்தி தீச்சட்டி எடுத்து தொடர்ந்து தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றி வருகின்றனர். இதனால் இந்த மாதம் வந்து தற்பொழுது மழை பெய்து மக்களுக்கு எந்த நோய் நொடி இல்லாமல் மக்கள் நோய் மகிழ்ச்சியாக வாழ அம்மன் வந்து அருள் புரிவார் என்பது ஒரு நம்பிக்கை. அந்த வகையில் தான் தற்பொழுது ஏராளமான பக்தர்கள் கடும் வெயிலை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து இந்த தேரை வடம்பிடித்து இழுத்து வருகின்றனர். மோகன்.